இருதயம் உள்ளவர்களுக்காக உள்ள எல்லோருக்கும் ராஜாவை போன்று இருக்கிற இனிகோ இருதயராஜ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் சொல்லி வாழ்த்தும்படி அழைக்கிறேன். கரங்களை தட்டி நம் அருமை சகோதரர் இனிகோ இருதயராஜ் அவர்களை வரவேற்போம். கரங்களை தட்டி வரவேற்போம். ஒரு ரெண்டு வார்த்தை. இப்பொழுதும்
நம்முடைய துணை முதல்வர் அவர்களுக்கு ஏராளமான நிகழ்ச்சிகள் இருப்பது நிமித்தமாக அவர்களுக்கு இந்த Pentecost மாமன்றத்தின் சார்பாக ஒரு நினைவு பரிசு நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். அதை எங்களுடைய பேராயத்தினுடைய மாமன்றத்தினுடைய தலைவர் அவர்கள் அதை அன்பளிப்பாக கொடுப்பார்கள். சீக்கிரம். நமத்திலே வந்திருக்கின்ற நம்முடைய துணை முதல்வரை வரவேற்கின்றேன். அவர் நமக்கு வாழ்த்து செய்தியை சொல்வார்.
அன்புள்ள chennai பேராயத்தினுடைய தலைவர் தாமஸ் தேவானந்தன் அவர்களே, அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாமன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் சார்லஸ் பின்னி ஜோசப் அவர்களே, மாமன்றத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய திரு தேவசுந்தரம் அவர்களே, மாமன்றத்தினுடைய பொருளாளர் திரு எடிசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய chennai பேராயத்தினுடைய செயலர் மதிப்பிற்குரிய லாசர் அவர்களே, கிறிஸ்தவ நல்லிணக்க இயக்கத்தினுடைய தலைவர் இனிய நண்பர் இனிக்கோ இருதயராஜ் அவர்களே, இந்த சிறப்பான விழாவிலே பங்கேற்று பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களே, chennai மாநகரத்தினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் அருமை நண்பர் மா சுப்பிரமணியம் அவர்களே, மற்றும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அன்புக்குரிய பெரியவர்களே, Pentecost திருச்சபையினுடைய மாமன்றத்தினுடைய நிர்வாகிகளே, எழுச்சியோடு குழுமி இருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தொலைக்காட்சி பத்திரிகையாளர் நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். Pentecost திருச்சபை மாமன்றத்தினுடைய chennai பேராய துவக்க விழா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் சந்தித்து உரையாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்க விரும்புகிறேன். என்னை அறிமுகப்படுத்தி விரைவாக உரையாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி, அதே நேரத்தில் அதற்கான காரணத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லக்கூடிய நேரத்தில் தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர் அவர்கள் ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார்கள். எவ்வளவோ பணிகளுக்கு இடையில நான் வந்திருக்கிறேன் என்பதை, எவ்வளவோ பணிகள் இருந்தாலும் அந்த பணிகளை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் இதுவும் ஒரு பெரும் பணி, ஒரு அரிய பணி என்பதை உணர்ந்த காரணத்தால் தான் அந்த உணர்வோடு இந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். இருந்தாலும் சுருக்கத்தோடு உங்களிடத்தில் என்னுடைய வாழ்த்துரையை வழங்கிவிட்டு விடைபெற வேண்டும். விடைபெறக்கூடிய அனுமதியை நீங்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு அந்த உணர்வோடு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன்.
நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர் அவர்கள் இங்கு ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார்கள். இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அன்போடு ஆதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய, ஏன் தொடர்ந்து நடைபெற இருக்கக்கூடிய ஆட்சியாக அமைந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞருடைய ஆட்சியை பற்றி குறிப்பிட்டு சொல்லுகிற போது, கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவை ஒட்டி நடைபெற்ற நிகழ்ச்சிகளை எடுத்து வைத்த கோரிக்கைகளை இந்த அரசுக்கு சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய வேண்டுகோளை எந்த அளவிற்கு இந்த குறுகிய காலத்திற்குள்ளாக இந்த அரசு, தலைவர் கலைஞருடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசு தொடர்ந்து நிறைவேற்றி இருக்கிறது, நிறைவேற்றுகிற முயற்சிகளை எந்த அளவிற்கு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு மகிழ்ச்சியோடு, ஏன் அதையும் தாண்டி நன்றி உணர்வோடு அதை இங்கு சுட்டிக்காட்டி அதை நீங்களும் இன்முகத்தோடு மகிழ்ச்சியோடு கரவொலி எழுப்பி உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறீர்கள். ஆக அந்த செய்தியை தொகுத்து வழங்கக்கூடிய நண்பர் இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிற போது, உங்கள் அரசு உங்கள் அரசு என்று என்னை பார்த்து குறிப்பிட்டு சொன்னார். அதில் ஒரு திருத்தம், உங்கள் அரசு என்று நீங்கள் சொல்லக்கூடாது, நம்முடைய அரசு என்று நீங்கள் சொல்ல வேண்டும். ஏதோ உங்களுடைய அரசு என்று சொன்னால் தனிப்பட்ட என்னை அல்லது தனிப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்களை அல்லது தனிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை குறிக்கக்கூடிய வகைகளில் அமைந்துவிடும். எனவே இது என்னுடைய அரசு உன்னுடைய அரசு என்று சொல்வதை விட இது நம்முடைய அரசு என்பதை இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த ஆட்சியை எல்லா சமுதாயத்துடைய மக்களுடைய முன்னேற்றத்திற்கு துணை நிற்கக்கூடிய வகையில, அவருடைய வாழ்க்கையினுடைய வளத்தை பெருக்கக்கூடிய வகையில ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஆட்சிக்கு நீங்கள் எல்லாம் என்றைக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை எப்பொழுதுமே ஒரு முதலமைச்சரோ அமைச்சர் பெருமக்களோ அல்லது அரசு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகளோ அல்லது மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளோ ஒரு விழாவிற்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அந்த விழாவிலே கோரிக்கைகளை எடுத்து வைப்பது வழக்கம். ஆனால் இன்றைக்கு இந்த விழாவை பொறுத்தவரையில் தமிழகத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய அந்த பொறுப்பை ஏற்று பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் நான் இந்த விழாவின் மூலமாக உங்களையெல்லாம் விரைவில் சந்திக்க இருக்கக்கூடிய தேர்தலை மனதிலே வைத்துக் கொண்டு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு துணை நிற்கக்கூடிய வகையில இந்த ஆட்சி மீண்டும் தொடரக்கூடிய நிலையில உங்களுடைய ஆதரவு அமைந்திட வேண்டும் என்று என்னுடைய அன்பான வேண்டுகோளை உரிமையோடு நான் எடுத்து வைக்க விரும்புகிறேன். ஏதோ ஆட்சிக்கு துணை நிற்க வேண்டும், இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று நான் கேட்கிறேன் என்று சொன்னால் ஏதோ ஆட்சி பொறுப்பிலே நாங்கள் எல்லாம் இருந்தே தீர வேண்டும் என்பதற்காக அல்ல. சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக, ஆக ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பெற்றிருக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தே தீர வேண்டும் என்று பதவி வெறிபிடித்த அந்த உணர்வோடு நான் இந்த கோரிக்கையை, வேண்டுகோளை எடுத்து வைக்கிறேன் என்று தயவு செய்து யாரும் கருத மாட்டீர்கள், கருதவும் கூடாது. ஆட்சி என்பது, பதவிகள் என்பது மக்களால், உங்களால் வழங்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருவி. ஆக உங்களால் வழங்கப்படக்கூடிய அந்த கருவியை முறையாக பயன்படுத்தி நாட்டு மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு தான் இந்த ஆட்சி என்கிற சக்கரத்தை நம்முடைய தமிழக முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள் சுழற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட நிலையிலிருந்து அந்த நிலையை நீங்கள் உணர்ந்து இந்த ஆட்சிக்கு தொடர்ந்து துணை நிற்க வேண்டும் என்று நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். Pentecost என்று சொன்னாலே ஒரு மனம் ஓரிடம் என்ற நிலைப்பாட்டை உடையதாக அமைந்திட முடியும். இந்த உயர்ந்த உன்னதமான நிலைப்பாட்டை உலகத்திற்கு உணர்த்த புறப்பட்டிருக்கும் அமைப்புத்தான் Pentecost திருச்சபையுடைய மாமன்றம் ஆகும் என்பதையும் நாம் நன்றாக உணர்ந்திருக்கிறோம். 3000 பேர் இயேசுவை கிறிஸ்து என்று ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்றனர். இதுதான் இயேசு கிறிஸ்து சபையினுடைய ஆரம்ப நாள்.
இந்த ஆதி சபையோட அனுபவத்தை பெற்றிருக்கின்றவர்கள் Pentecost சபையார் என்று அழைக்கப்படுகிறார்கள். Pentecost திருச்சபையுடைய மாமன்றத்தின் ஒரு அங்கமான chennai பேராயத்தில் 3000 சபைகளும் 4000 போதகர்கள் மற்றும் 10 லட்சம் உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். இந்த மன்றத்தினுடைய chennai பேராய துவக்க விழா இன்று எழுச்சியோடு, குதூகலத்தோடு, உணர்ச்சியோடு, ஆர்வத்தோடு, ஆரவாரத்தோடு, ஏன் நாமெல்லாம் பெருமைப்படத்தக்கக்கூடிய வகையில அதனுடைய துவக்க விழா நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெறுவது உள்ளபடியே பாராட்டுக்குரிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த Pentecost சபையினர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மட்டுமல்ல, நம்முடைய தமிழக முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களின் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை இந்த நல்ல நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த இயக்கத்தை உருவாக்கிய பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களும், அறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கி தரப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களும், குறிப்பாக சிறுபான்மை சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலனாக, அரணாக எந்த அளவிற்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள், எந்த அளவிற்கு விளங்கி இருக்கிறார்கள், தொடர்ந்து தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது நான் அதிகமாக உங்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக பேரறிஞர் அண்ணா அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் கிறிஸ்தவ சமுதாயத்தின்பால் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருக்கக்கூடியவர்கள். கிறிஸ்தவ சமுதாயம் உயர பாடுபட்டார்கள். ஒரு முறை அறிஞர் அண்ணா அவர்கள், ஒரு முறை அல்ல பல முறை அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு ஓமானத்தை குறிப்பிட்டு சொல்லுவார். நான் சிலுவை அணியாத கிறிஸ்தவன், கைலை கட்டாத முஸ்லீம், திருநீறு அணியாத இந்து, சன்னியாசம் கொள்ளாத பௌத்தன் என்று சொல்லிக் கொள்வதிலே மிகுந்த பெருமைப்படுகிறேன் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் அடிக்கடி குறிப்பிட்டு காட்டுவார்கள். அவர் வழி நின்று இந்த இயக்கத்தை, இந்த சமுதாயத்தை, இந்த ஆட்சியை வழிநடத்தக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களும் அதைத்தான் தொடர்ந்து நினைவுபடுத்தி குறிப்பிட்டு சொல்லி கிறிஸ்தவ சமுதாயத்தையும் பிற சிறுபான்மை சமுதாயத்தையும் அண்ணா அவர்கள் எந்த அளவிற்கு போற்றி புகழ்ந்தார்களோ அவர் வழி நின்று இன்றைக்கு இந்த சமுதாயத்திற்காக தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட இந்த சமுதாயத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த சிறப்பான விழாவிலே பங்கேற்பதில் நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்ல, இன்னொன்றையும் நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புவது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை இன்றைக்கு எதிர்க்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அவர் இந்த ஆட்சியை விமர்சிக்கிற போதும், இந்த ஆட்சியை பற்றி குறை சொல்லி ஏதாவது அறிக்கை விடுகிற போதும், அல்லது பேட்டி தருகிற போதும், அல்லது எங்காவது பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போதும் தொடர்ந்து ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன என்று கேட்டால், இந்த ஆட்சியை மைனாரிட்டி ஆட்சி, மைனாரிட்டி ஆட்சி என்று 4.5 ஆண்டு காலமாக, ஏன் 5ஆம் ஆண்டு நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் பலமுறை பதில் சொல்லியிருக்கிறார்கள். ஆம், சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய கிறிஸ்தவ சமுதாயத்திற்காக நடைபெறக்கூடிய மைனாரிட்டி ஆட்சி தான் இந்த ஆட்சி. ஆக மைனாரிட்டிகளுக்காக நடைபெறக்கூடிய ஆட்சி தான் இந்த ஆட்சி என்று பலமுறை பெருமையோடு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதிலே பெருமையாக எங்களுக்கு இருக்கிறது என்றும் நினைவுபடுத்தி எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது உங்களுக்காக இருக்கக்கூடிய ஆட்சி, உங்களுக்காக நடைபெறக்கூடிய ஆட்சி, தொடர்ந்து உங்களுக்காக நடைபெற இருக்கக்கூடிய ஆட்சியும் இந்த ஆட்சிதான் என்பதை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, சிறுபான்மையின மக்களுடைய பாதுகாவலனாக இருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் இந்த ஆட்சிக்கும் தொடர்ந்து உங்களுடைய நல்லாதரவை தொடர்ந்து வழங்கிட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, இன்றைக்கு Pentecost திருச்சபையுடைய மாமன்றம் chennai பேராய துவக்க விழா நிகழ்ச்சி எழுச்சியோடு நடைபெற்றிருக்கிறது. ஆக இந்த விழாவில் உங்களோடு சேர்ந்து பங்கேற்பதில் நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை அதே நேரத்தில் நன்றியோடு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.